வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது மண்டேக்கு உண்டான மூமெண்ட் எப்படி இருக்குன்றத ஒரு சின்ன வியூ. சரிங்களா? பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பாருங்க, சைடு வேஸ்லேயே இறங்கி அப்படியே டவுன் ட்ரெண்டில் இறங்கி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சைடு வேஸ் மாரி வருது பாருங்க. அப்படியே இங்கேருந்து டவுன் ட்ரெண்டில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சைடு வேஸ் மாரி வருது பார்த்தீங்களா? தெரியும் உங்களுக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். மண்டே வந்து பார்த்தீங்கன்னா எய்தர் இந்த சைடு டுவெண்ட்டி சிக்ஸ் ட்ரிபிள் டூவை உடச்சிதுன்னா, பிரேக் அவுட் ஆச்சுன்னா அடுத்த லைனான இரநூத்தி எண்பத்தி மூணு இருபத்தாறு இரநூத்தம்பது வரைக்கும் போயிட்டு அதையும் பிரேக் பிரேக் டவுன் பண்ணிச்சுன்னா, பிரேக் அப் பண்ணிச்சுன்னா அடுத்த லைன் இங்கே இது வரைக்கும் போகும், டுவெண்ட்டி சிக்ஸ் டூ செவன்ட்டி four வரைக்கும் போகும். இந்த இதையும் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அடுத்தது இந்த லைன் வரைக்கும் போகும். சரிங்களா? இதுதான் வந்து ஒரு தெளிவாக இருக்குது பார்க்கறதுக்கு லைன்ஸை பார்த்தா. இன்கேஸ் இப்போ மார்க்கெட் வந்து இந்த சைடு வேஸில் இருந்து மண்டே இதை உடைக்கும் பட்சத்தில், அதாவது இதை பிரேக் டவுன் பண்ணிச்சுன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஒன் நைன்ட்டியை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அடுத்த லெவலான டுவெண்ட்டி சிக்ஸ் ஒன் செவன்ட்டி த்ரீயை போகும். ஓகேங்களா? இதையும் பிரேக் அவுட் பிரேக் டவுன் பண்ணிச்சுன்னா அடுத்தது twenty six one forty two வரைக்கும் போகும். போகிறதுக்குண்டாக நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ மண்டே மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகுதுன்றதை பார்த்துக்கிட்டு ட்ரேட் பண்ணுவோம். ஓகேங்களா? நான் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் கிடைக்கும், எந்த சைடு போகலாம் அப்படின்றது முடிவாகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் அன்றைக்கி மார்க்கெட் இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து முன்னாடியே வந்து கணிச்செல்லாம் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.